மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை நிமித்தமாய் உங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனாய் தம்மை வெளிப்படுத்துகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிங்க. என் நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், பயணங்கள், முயற்சிகள், வியாபாரம், எல்லா காரியத்தையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.